வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் clematis seeds அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ். அதில் வந்து டுவெண்ட்டி சீட்ஸ் இருக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஏன் இதை நான் வந்து சீட்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா, பிளான்ட் வந்து இங்கே நிறைய அவைலபிள் இல்லை. இன்னொன்று பார்த்திங்கன்னா ரேட்டும் எழுநூறு எண்ணூறு அப்படிங்கிற ரேட்டில் தான் இருந்துச்சு. ஸோ நம்ம சீட்ஸ் வாங்கி ஃபஸ்ட்டு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்து இந்த சீட்ஸ் வாங்குற அளவுக்கு இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளைமேட்டிஸ் வந்து ஒரு பூச்செடி தான். என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா படர்ந்து போகக்கூடியது. ஒரு பத்தடி வரைக்கும் நம்மளுக்கு மேலே கிளிம்பிங் டைப்பில் படர்ந்து போய் நம்மளுக்கு பூக்களை கொடுக்கக்கூடிய ஒரு பூச்செடி தான். இந்த பூவும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலர்ஸில் ஒவ்வொரு வெரைட்டிஸில் இருக்குது. நம்ம உள்ளங்கை அளவுக்கு நல்லா பெரிய பூவாக இருக்குது. வித்தியாசமாகவும் இருந்துச்சு, பார்க்க அழகாகவும் இருந்துச்சு. ஸோ இது நம்ம தோட்டத்தில் இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கும், வீட்டு முன்னாடி வச்சா அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த சீட்ஸை நான் வாங்கினேன். சரி வாங்கி இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம அதை வந்து சீட்ஸை போட்டு எப்படி வளருது அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். சீட்ஸ் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. எனக்கு ஷாக்காக தான் இருந்துச்சு, என்னடா இது சீட்ஸ் மாதிரியே இல்லை அப்படின்ட்டு. கூட ஆஃபரில் ஒரு சீட்ஸ் கொடுத்துருந்தாங்க, அது கூட பார்க்க சீட்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஸோ கிளைமேட்டிக் சீட்ஸ் வந்து இந்த பார்த்திங்களா பூனை முடி கணக்காக இருக்குது. இதில் எது சீட்ஸு எதுன்னு எனக்கு தெரியல, எல்லாமே குச்சி குச்சாகவே இருந்துச்சு. சீட்ஸ் மாதிரியே அது வந்து தெரியல, எல்லாமே குச்சா பூனை முடி மாதிரி இருந்துச்சு. ஸோ நம்ம ஏமாந்துட்டோமோங்கிற ஒரு ஃபீலிங் மனசுக்குள்ளே இருக்குது. ஸோ இருந்தாலும் ஒரு நம்பிக்கை, கண்டிப்பாக கண்டிப்பாக இது வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். வந்தால் நல்லது தான். ஃபஸ்ட்டு இந்த சீட்ஸை நான் தனியாக எடுத்துட்டேன். சீட்ஸை தனியாகவும் இந்த தேவையில்லாத தனியாகவும் நான் பிரிச்சுட்டேன். சீட்ஸ் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ்க்கும் கூட தான் இருக்குது. ஸோ இதில் எதெல்லாம் பெர்ஃபெக்டாக இருக்கும் இருக்காதுங்கிறது அது முளைச்சி வரும்போது தான் தெரியும். நெட்டில் இந்த பூச்செடி பற்றின விவரங்களை தேடும்போது நிறைய வீடியோஸ் இல்லை, ஒரு சில வீடியோக்கள் தான் இருந்துச்சு. அதே மாதிரி அந்த வீடியோஸில் காட்டுற விதைகள் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்தது வேறு மாதிரி இருக்குது. ஸோ கிளைமேட்டிஸில் வந்து ஒரு சில பூக்களுக்கு இந்த மாதிரி விதைகள் இருக்குது. இப்போ நான் இதை வந்து ஒரு கண்டெய்னரில் எங்கள் வீட்டு தோட்டத்தில் செடி நடுறதுக்காக வச்சுருந்த மண் கலவை எடுத்து தான் நிரப்பியிருக்கேன். நிரப்பி அதில் மூணாக மூணு லேயராக பிரிச்சுட்டேன். பிரித்து நான் எடுத்து வச்ச விதைகளை போட்டிருக்கேன், தனித்தனியாக போட்டிருக்கேன். எப்படி முளைச்சி வருதுன்னு நம்ம பார்ப்போம். இதை வந்து முளைப்பு திறன் வந்து ஒரு வருஷம் கூட ஆகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அதை வந்து ஏர் டைட் கண்டெய்னர் அந்த மாதிரி இதில் நம்ம மூடி போட்டு வச்சோன்னா சீக்கிரம் முளைச்சி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இதை வந்து ஒரு கவரை வச்சு தான் நான் வந்து மூட போகிறேன்.
ஸோ இந்த மாதிரி நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நல்லா தண்ணி தெளிச்சுட்டு கவரை போட்டு நல்லா வச்சுட்டேன். கொஞ்சம் வெளியே தான் வச்சுருக்கேன், வெயில் படுற மாதிரி. இதை பற்றின அப்டேட்ஸை நான் வந்து இந்த சீட்ஸ் முளைச்சி வரும்போது நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் மக்களே.